நினைச்சதை முடிக்கக்கூடிய ராசிக்காரங்கன்னா இவங்கள சொல்லலாம். இவங்க எப்போதுமே ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுலேருந்து மாற மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எதையும் எதிர்கொண்டே வாழக்கூடிய தன்மை உடையவங்க. எந்த எதிர்பார்ப்பையும் விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ரொம்ப அன்பானவங்க. கடுகடுன்னு பேசுவாங்களே தவிர மனசில் எந்த விஷயத்தையும் வச்சுக்கிட மாட்டாங்க. யாருக்கிட்ட எந்த டயத்தில் பேசணுமோ அந்த டயத்தில் கரெக்டாக பேசி அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்கிட்ட நல்ல குணங்களும் உண்டு, நல்ல தன்மையும் உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே ஒரு முடிவு எடுத்துட்டா அதுக்குள்ள பேக் அடிக்க விரும்பவே மாட்டாங்க. அந்த வேலையை செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்தாலும் சரி அதை செஞ்சு முடிச்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. ஒருத்தங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அந்த சொன்ன வாக்கை காப்பாற்றியே தீரணும், அதை செஞ்சு முடிச்சாகணும்னு அதுக்கு என்ன செய்யணும்னு பிளான் போட்டு அந்த வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. யதார்த்தமாக ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டா கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறுதாக பணம் சேர்த்து அந்த பணத்தை சேஃப்டியாக சேர்த்து வச்சு யாரையும் நம்பி செய்ய மாட்டாங்க. தன்னையே தன்னம்பிக்கை அப்படின்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். இந்த ராசிக்காரங்க நினச்ச விஷயத்த அப்படி செய்து முடிச்சிருவாங்க. பணத்தை சேர்த்து ஒவ்வொரு பொருளும் வாங்கணும் முடிவு எடுத்துட்டா அவ்வளோதான். இவங்கள யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேசுகிறத விரும்ப மாட்டாங்க. பணம் அப்படின்னு ஒரு விஷயம் இவங்ககிட்ட சொன்னால் கரெக்டாக இருக்கணும். இல்லாட்டினா வரவு செலவில் கரெக்டாக இல்லைன்னா இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த ராசிக்காரங்க பணத்தை நல்ல விதமாக சேர்த்து நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் கூட பணத்தை செலவழிக்க விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. யாரும் ஒருத்தவங்க வந்து பணம் கேட்டுட்டா உடனே வந்து கொடுத்துட மாட்டாங்க. அவங்க யார், எங்கே உள்ள ஆள், இவங்க கரெக்டான ஆள் தானா, இல்லாட்டினா இவங்க கேட்டால் திரும்ப தருவாங்களா நம்ம கொடுத்தா அப்படின்னா யோசித்து முடிவு எடுத்து தான் பணத்தையே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு நாள் கழித்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பணத்தை கொடுக்காத அளவுக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ அத்தனையும் சொல்லிடுவாங்க. ஆனால் நேர்மையாக இருந்தால் கொடுத்துருவாங்க. அந்த குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் பார்க்க குணம் கொண்டவங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சரி எக்காரணத்தை கொண்டாலும் சரி தன்னோட நம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஷேர் பண்ண விரும்பவே மாட்டாங்க. நம்ம வச்சிருக்க ரகசியத்தை மற்றவங்ககிட்ட சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கூட சொல்ல மாட்டாங்க. சீக்கிரட்டாக வச்சு அந்த விஷயத்த அவங்களுக்குள்ளே வச்சு அந்த வேலையை முடிச்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. ரொம்ப பண்பாகவும் அன்பாகவும் பேசக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கு வந்து பிடிச்ச ராசிக்காரங்கள்லாம் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசி, கன்னி ராசி, அதுக்கடுத்து மேச ராசி இவங்களுக்கு நண்பர்களாக அமைஞ்சிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தேவைக்கு பேசி நல்லா படித்த நாலேஜில் உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஒரு வேலையை இவங்ககிட்ட கொடுத்தா அப்படி கண்ணும் கருத்தாக இருந்து செய்து முடிச்சிருவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே ரொம்ப நீட்னஸாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க.
போடக்கூடிய ட்ரெஸ்ஸு கூட மேட்சாக போடணும் ரொம்ப விரும்புவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யார் கூட பைக்கில் போகணும்னா அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டை தவிர வேறு யார் கூடயும் அப்படி பைக்கில் ஏறி போகணும் அப்படின்னு விரும்ப முடியாத ஒரு ராசினா இவங்க தான். அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட தான் பயணம் பண்ணணும்னு விரும்புவாங்க. அவங்க வரலைன்னா இவங்க போகக்கூடிய பயணத்தை கூட நிறுத்திடுவாங்க. இந்த ராசிக்காரங்க குணம் அப்படி தான் இருக்கும். கடுகடுன்னு பேசினாலும் இவங்க எல்லா விஷயத்தையும் கடந்து போகக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சாப்பாடு விஷயத்துலலாம் கண்ணும் கருத்தாக அந்த சாப்பாடு வேணும்னா அந்த சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. எல்லா சாப்பாடும் இவங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. என்னென்னா பிடிச்ச சாப்பாடை தவிர இவங்களுக்கு கிடைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்ச வா சாப்பாடை மட்டும்தான் மனைவிட்டே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கடையில் ஹோட்டலில் போனாலும் தேவையில்லாமல் எல்லா சாப்பாடையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க ரொம்ப பண்பாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கும். அதே மாதிரி இந்த ராசியை பார்த்தா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த தன்மை கொண்டவங்க தான் இவங்க. இப்போ எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த பொருளுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கிறதுக்கு நாளை கடத்தாமல் செஞ்சிருவாங்க. இவங்க ஒரு பிளான் போட்டுட்டாங்கன்னா அந்த பிளான்லேருந்து அவங்களே மாற மாட்டாங்க. சீக்கிரத்திலே அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. எப்போதுமே இவங்களுக்கு இறைவன் நம்பிக்கை அதிகமாக உண்டு. இவங்களுக்கு குரு பகவானுடைய வாழ்த்துக்களும் அந்த இறைவனுடைய தன்மையும் இவங்ககிட்ட உண்டு. ஏன்னா வாழ்த்துக்கள்னால் எப்படின்னா இவங்க மற்றவங்கள வாழ்த்தையே பேசக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. அதனால குரு பகவான் இவங்களுக்கு எப்போதுமே ஆசி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து இவங்க சனிக்கிழமை சனிக்கிழமை விளக்கு போட்டு வந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு மாறும். சில விஷயம் இவங்களுக்கு கிடைக்காத ஒரு வீடு வாங்கணும், இல்லாட்டினா ஒரு வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட சில பொருட்கள் வாங்கணும், நமக்கு நீண்ட நாள் கல்யாண தடை இருந்துக்கிட்டு இருக்கு, இல்லாட்டினா மணமகள் நமக்கு அமையவே இல்லை, இல்லாட்டினா மணமகள் அமையலை அப்படின்னு உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை சூரிய பகவானுக்கும் நம்ம சனீஸ்வர பகவானுக்கும் ஒரு எள் தெய்வம் விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சூரியன் உதயத்துக்கு முன்னுக்கூட்டி இந்த விஷயத்தை செஞ்சு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செய்யலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறதை நீங்களே பார்க்கலாம். வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு எந்த டைமிங் கிடைக்கோ, காலையிலேயோ சாயந்தரமோ அந்த டயத்தில் போய் நீங்கள் போடலாம். இல்லை நான் வெளிநாட்டில் என் பிள்ளையெல்லாம் இருக்குது, என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு தாய் தந்தைகள் நினச்சி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் போய் அந்த குழந்தைக்கு நேர்ந்து சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் விளக்கு போட்டிங்கன்னா உங்கள் குழந்தைகள் எது வாங்கணும், இந்த ராசிக்காரங்க இவங்களுக்கு எந்த விஷயமே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தெய்வம் போட்டிங்கனாலும் சரி அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. என்ன காரணம்னா மனிதனுக்கு சில விஷயங்கள் கிடைக்காமே சில நாட்கள் போகும். ஆனால் அது ரொம்ப நாள் அப்படி கிடைக்காம போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயம் கிடைக்கனாலே டக்கு டக்குன்னு முடிவெடுத்து அடுத்தடுத்து என்ன செய்யலான்னு பிளான் போடக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு.
அந்த விஷயத்தையும் அடைஞ்சதாக தான் இவங்க இருப்பாங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் நாள் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம் மாதிரி தான் இந்த விஷயம். இது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு மாற வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாற்றத்தை நீங்களும் அடைய வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சுருக்கலாம், கிடைக்காம நாட்கள் போய்கிட்டே இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை செய்யும் போது மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பெரு பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்படுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட ஆசைப்பட மாட்டாங்க. செய்ய விஷயத்தை கூட வெளிப்படுத்தணும் விரும்பக்கூடாத ராசிக்காரங்க தான் இவங்க. தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிடுவாங்க. தேவையில்லாமல் எந்த விஷயத்தையும் இவங்க பேசக்கூட விரும்ப மாட்டாங்க. கேட்கக்கூடிய ஆன்சருக்கு மட்டும்தான் பதிலும் சொல்லுவாங்க. இவங்களுடைய குணமும் அப்படி தான் இருக்கும். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு எந்த அளவுக்குனாலும் பணத்தை செலவழிப்பாங்க. பணத்தை அதுவும் பிடிச்சவங்களுக்கு எவ்வளோ நாளும் செலவழிப்பாங்க. அப்படி குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. தேவைக்கு மட்டும் செலவழிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருந்தாலும் பிடிச்ச நண்பர்களுக்காண்டி எவ்வளோ பணம்னாலும் இவங்க கொடுப்பாங்க. பணத்தை நம்பி கொடுக்கலாம்னா இந்த ராசிக்காரங்களை நம்பி கொடுக்கலாம். நீங்கள் சொன்ன டேட்டில் சொன்ன நாட்களில் கரெக்டாக கொடுக்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு ரொம்ப விரும்புவாங்க. யாருக்கிட்டையும் ஏமாற்றணும்னு கொஞ்சம் கூட சிந்திக்கவும் மாட்டாங்க, அதை யோசிக்கவும் மாட்டாங்க. அந்த குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. யார்கிட்டையும் எந்த விஷயத்துக்கும் போய் எக்காரணத்தை கொண்டாலும் நிற்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களை நாட்கள் போய்கிட்டே இருக்க நம்ம சீக்கிரத்தில் இந்த வேலையை முடிக்கணுமே அப்படின்னு அதுக்கு விடாமுயற்சியாக எடுத்து அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க கூட இருந்தாலே போதும், நமக்கும் கிடைக்காத விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க ரொம்ப மகிழ்ச்சியானவங்களும் நல்லவங்களும் கூட. இவங்களுக்கு சீக்கிரத்திலே நல்ல விஷயங்கள் அமையணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.